குல்நாரு ஜஹன்னம அஷத்து ஹர்ரன் லவ் கானு யஃப்கஹூன். நபியே, நீங்கள் அவர்களிடம் கூறுங்கள், நரக நெருப்பினுடைய அந்த உஷ்ணம் இருக்குது. நரக நெருப்பை பத்தி அல்லாஹ் சொல்லல, நரக நெருப்பினுடைய அந்த உஷ்ணம், அதனுடைய அந்த ஜுவாலையினுடைய அந்த ஒரு உஷ்ணம் இருக்குது, அது ஆக கொடுமையானது என்பதை அவர்கள் புரிந்திருக்க வேண்டுமே என்பதாக அல்லாஹ் சொல்றான். அப்போ எவர் பிரார்த்தனை அதிகமா செய்கிறார், அதுல தௌபாவை அதிகமா செய்கிறாரோ, அந்த நரக நெருப்பினுடைய அந்த உஷ்ணத்தை விட்டும் நரக நெருப்பை விட்டும் அவர் அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு பெறார். இங்க கேட்கக்கூடிய ஒவ்வொரு தௌபாவிற்கு பகரமாக அல்லாஹ் அவருக்கு நன்மையை வழங்குறான். அவருடைய பாவத்தை மன்னித்து இந்த கொடிய நரகத்தினுடைய அந்த நெருப்பினுடைய அந்த உஷ்ணத்திலிருந்து அல்லாஹ் அவரை பாதுகாப்பு வழங்குகிறான் என்பதாக அல்லாஹ் திருமறையில பதிவு செய்கிறான். இவருடைய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அவர் யார் அப்படின்னு சொன்னா, ஒருவருக்கு ஒரு பொறுப்பை கொடுக்கப்படுது, ஒருவருக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கப்படுது. பொறுப்பு அப்படின்னு சொன்னாலே அது அமானிதம். ஒரு பொறுப்பு நமக்கு கொடுக்குறாங்கன்னா அது அமானிதம். ஒரு ஊருக்கு தலைவராகிறார், அல்லது ஒரு மஹல்லா, ஒரு பள்ளிவாசனுடைய தலைவராகிறார், அல்லது ஒரு குடும்பத்தினுடைய பொறுப்புதாரியா இருக்கிறார். அந்த குடும்பத்துல இவர் தான் பொறுப்புதாரி. பெற்றோர்கள், பிள்ளைகள், சகோதர சகோதரிகள் எல்லாமே இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் தலைமையா இவரை தான் முன் வைக்கிறாங்க. எப்ப அவர்கிட்ட ஒரு பொறுப்பு ஒப்படைக்கப்படுது, அல்லது ஒரு கடை, அந்த கடையினுடைய முதலாளி என்ன செய்கிறார், அவரை நம்பி அந்த கடையை ஒப்படைக்கிறார், அது அவருக்கு அமானிதம். இல்லது யார்கிட்டயாவது நாம ஒரு பணம் கொடுத்து வைக்கிறோம், அது அவருடைய அமானிதம், பொறுப்பு, அது அவருடைய அமானிதம். இந்த பொறுப்பை வாங்கிக்கிட்டு அந்த பொறுப்புக்கு உண்டான எந்த விதமான வேலையும் அவர் செய்யல. அவரு அந்த பொறுப்பை வாங்கிக்கிட்டாரு, அவர் எந்த விதமான வேலையும் செய்யல. அந்த பொறுப்பை வாங்கி வச்சுக்கிட்டு சும்மா இருக்கிறார். ஆனா அந்த பொறுப்பை வைத்து அவர் மோசடி செய்யல, அந்த பொறுப்பை வைத்து அவர் அனாவசியமாக வேற ஏதோ அவர் தனக்கு செஞ்சுக்கல, அந்த பொறுப்புக்கு உண்டான வேலையை செய்யாம சும்மா இருக்கிறார். அப்படி இருந்தாலே போதும், அவர் மோசடி செய்தவராகத்தான் அல்லாஹ் அவரை பார்ப்பான். அந்த பொறுப்பை வைத்து கொண்டு அவர் எந்த மோசடியும் செய்யல, யாரையும் ஏமாத்தல, அந்த பொறுப்பை கொண்டு பணம் சம்பாதிக்கல, அந்த பொறுப்பை சொல்லி ஏமாத்தல. ஆனா அந்த பொறுப்புக்கு உண்டான வேலையை அவர் செய்யாம சும்மா இருந்தாலே அவர் மோசடி செய்தவராகத்தான் அல்லாஹ்விடத்துல என்ன செய்வார், அவர் கணக்கிடப்படுவார். அது மட்டுமல்லாமல் ஒருவருக்கு அல்லாஹ் ஒரு பொறுப்பை வழங்கி அதுல அவர் மோசடி செய்யறார், அவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய பொறுப்பை வைத்து அவர் சம்பாதிக்கிறாரு அல்லது ஏமாத்துறாரு, அந்த பொறுப்பை வைத்து மோசடிகள் செய்யறார். அப்படி மோசடி செய்தார் அப்படின்னு சொன்னா யமூத்து யௌம யமூத்து, அவர் அந்த நிலையிலேயே அவர் மௌத்தாயிட்டார். யமூத்து அந்த நிலையில அவர் மௌத்தாயிட்டார் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் அவருக்கு இல்லா ஹர்ரம் அல்லாஹு அலைஹில் ஜன்னா, அல்லாஹ் என்ன செஞ்சிருவானா அவருக்கு சொர்க்கத்தை தடையாக ஆக்கி விடுவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய இந்த ஹதீஸ்.